அது ஒரு அழகிய நகரம். அந்த நகரத்தின் நுழைவு வாயிலில் எப்போதும் ஒரு வயதான பெரியவர் அந்நியர்கள் யாரும் உள்ளே சென்று விடாமல் காவல் காத்து கொண்டிருப்பார். ஒரு நாள் வாலிபன் ஒருவன் நகரத்தின் வாயிலை நோக்கி குதிரையில் வந்து கொண்டிருந்தான். அப்போது அங்கிருந்த வயதான காவலாளியிடம், ஐயா பெரியவரே, இந்த ஊர் மக்கள் எப்படி அப்படின்னு கேட்கிறான். அதற்கு காவலாளி, ஏன் கேக்குற தம்பி, இந்த ஊருக்கு குடிவர போறியா என்று சந்தேகத்துடன் கேட்டார். ஆமாம் பெரியவரே, நான் முன்னாடி இருந்த ஊர் ரொம்ப மோசம். எதுக்கெடுத்தாலும் சண்டைக்கு வருவாங்க. ஒருத்தரை பத்தி ஒருத்தர் தப்பா பேசிக்கிட்டும் திட்டிக்கிட்டும் எப்படா அந்த ஊரை விட்டு வருவோன்னு இருந்தது. அதான் கேட்டேன், இந்த ஊர் எப்படி அப்படின்னு கேட்டான். நீ வேற தம்பி, இந்த ஊர் உன்னோட ஊரை விட ரொம்ப மோசம். போட்டி, பொறாம, ஜாதி சண்டை, கலவரம்னு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். நீ ஏன் நிம்மதியை தேடி வர? உனக்கு இந்த ஊர் சரிப்படாது தம்பி என்று கூறி அந்த வாலிபனை வெளியே வழி அனுப்பி வைத்தார். சிறிது நேரம் கழித்து அவ்வழியாக வந்த வேறொரு ஆள் காவலாளியிடம் அதே கேள்வியை கேட்டான். ஐயா, இந்த ஊரில் தங்கி வியாபாரம் பண்ணலான்னு இருக்கேன். இந்த ஊர் மக்கள் எப்படி? பெரியவர் சிரித்து கொண்டே, ஏன் தம்பி, உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சா என்று கேட்டார். 2 குழந்தையே இருக்குதுங்க ஐயா என்றான். அப்புறம் ஏன் இந்த ஊருக்கு வர? உங்க ஊர்லயே வியாபாரம் பண்ணலாம்ல என்றார் காவலர். எங்க ஊர் மாதிரி வராதுங்க. அந்த ஊர் மக்கள் ரொம்ப பாசக்காரங்க. என் குடும்பம் இப்போ வறுமையில இருக்கு. சம்பாதிக்க தான் இந்த ஊருக்கு வந்தேன். நல்லா சம்பாதிச்சுட்டு மறுபடியும் அங்கேயே போயிடுவேன் என்று கண் கலங்கியபடியே கூறினான். அழாத தம்பி, இந்த ஊர் மக்களும் ரொம்ப நல்லவங்க. தைரியமா நீ வியாபாரம் பண்ணலாம் என்று கூறி கதவுகளை திறந்து உள்ளே அனுப்பி வைத்தார். காவலாளியின் அருகில் இருந்த ஒருவர் இந்த இரண்டு சம்பவங்களையும் கவனித்துக் கொண்டிருந்தார். உடனே அவரிடம், முதலில் வந்தவர்கிட்ட இந்த ஊர் பொல்லாததுன்னு சொன்னீங்க, இவர்கிட்ட மட்டும் நல்ல ஊர்னு சொல்றீங்க, ஏன் அப்படின்னு சந்தேகத்துடன் கேட்டார். அதற்கு பெரியவர், முதலில் வந்தவன் அவன் ஊரை நேசிக்கவில்லை. அதோடு அவன் அந்த ஊரில் உள்ள குறைகளை மட்டுமே பெரிதாக பார்க்கிறான். அவன் இந்த ஊருக்கு வந்தால் இந்த ஊரையும் அவன் ஊரைப் போல் மாற்றி விடுவான். ஆனால் இரண்டாவதாக வந்தவன் அப்படி இல்லை. அவன் அவனது குடும்பத்தையும் ஊரையும் உண்மையாக நேசிக்கிறான். வியாபார நிமித்தமாக இந்த ஊரை தேடி வந்தாலும் கூட அவனுக்கு அவன் ஊரின் மேல் உள்ள நேசமும் குடும்பத்தின் மீது உள்ள பாசமும் குறையவில்லை. இவன் இந்த ஊருக்கு வந்தால் இந்த ஊரையும் அவன் ஊரைப் போலவே நேசிப்பான். இங்கு உள்ள மக்களோடும் பாசமாகவும் உண்மையாகவும் பழகுவான். இந்த உலகம் கண்ணாடி மாதிரி, நாம எப்படி இருக்கிறோமோ அப்படிதான் கண்ணாடியும் நம்ம காட்டும் அப்படின்னு சொன்னாரு.
ஆமாங்க, இந்த உலகம் கண்ணாடி மாதிரி தான். நாம எப்படி பார்க்குறோமோ அதையே தான் திரும்ப பிரதிபலிக்கும். இந்த கதையில முதல்ல வந்தவன் தன்னை சுற்றியுள்ள குறைகளை பார்த்தான். அதனால இங்க வந்தாலும் அவனுக்கு குறைகள் தான் தெரியும் அப்படின்னு தெரிஞ்ச பெரியவர் அவனை வெளியில வழி அனுப்பி வச்சாரு. அதே ரெண்டாவதா வந்தவன் தான் ஊர்ல உள்ள நிறைகளை பத்தி சொன்ன உடனே இந்த ஊருக்கு வந்தாலும் இந்த ஊரை நேசிப்பான் அப்படின்னு தெரிஞ்ச பெரியவர் அவனை ஊருக்குள்ள அனுப்பி வச்சாரு. இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம சுற்றி உள்ள குறைகளை மட்டுமே பார்க்காம நிறைகளை மட்டும் பார்த்து வாழ்ந்தா நம்ம வாழ்க்கை இனிமையா மாறும். வேறொரு கதைக்களத்துடன் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.